எல்லாருக்கும் வணக்கங்க. Snegithi Foods இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு வந்து பார்த்திங்கன்னா, தேங்காய் கொப்பரை வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் ஒரு இருபது ரூபா விலை குறைஞ்சிருக்குங்க. இப்போது திங்கக்கிழமையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் எண்ணெய் விற்பனை எந்த விலைக்கு பண்ணுறதுன்னு சொல்லி ஒரு விலை கணக்கு, அதாவது தேங்காய் கொப்பரை வந்து இரநூத்தி பத்து ரூபா இன்றைக்கி சராசரி விலைன்னு எடுத்துட்டால் அந்த இரநூத்தி பத்து ரூபாய்க்கு தேங்காய் கொப்பரையில் எண்ணெய் உற்பத்தி பண்ணால் எவ்வளோ எண்ணெய் வரும், அதுக்கு என்ன விலை கணக்குன்னு சொல்லி போட்டு திங்கக்கிழமையிலேருந்து உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா அந்த விலையில் விற்பனை பண்ணுறதுக்கு இருக்குங்க. வாங்க போய் எண்ணெய் உற்பத்தி ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு விலை கணக்கு பார்த்துடலாங்க. இருபத்தி ரெண்டு நானூறு நானூறு கிராம் இருக்குங்க. இருபத்தி ரெண்டு நானூறு ரெண்டு நானூறு வந்து இந்த பிளாஸ்டிக் டப் வெயிட்டுங்க. கொப்பரை வந்து இருபது கிலோ எடுத்துருக்குங்க. அந்த டப் வெயிட் கழிச்சா கொப்பரை வந்து இருபது கிலோ எடுத்துருக்கோம். இது வந்து நாமளே தேங்காய் வாங்கி சூரிய கூடாரத்தில் போட்டு தரமாக உற்பத்தி பண்ண தேங்காய் கொப்பரைங்க. இப்போ இது எண்ணெய் ஆட்டிட்டு எவ்வளோ எண்ணெய் வருது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு விலை கணக்கு நம்ம போட்டுடலாங்க. எண்ணெய் இறங்க ஆரம்பிச்சிச்சுங்க. சூப்பராக எண்ணெய் இறங்க ஆரம்பிச்சிச்சு. சரியான பதத்தில் தேங்காய் கொப்பரை காஞ்சிருக்கு. நல்லா எண்ணெய் இறங்குதுங்க. நல்ல தரமான தேங்காய் பருப்புங்க. எந்த ஒரு ரசாயனமும் இல்லாத தேங்காய் பருப்புங்க. இந்த தேங்காய் பருப்பு சுத்தமான தேங்காய் பருப்புன்னு எப்படி பார்க்குறதுன்னு சொன்னால், தேங்காய் பருப்பு இந்த மாதிரி உடச்சிக்கோங்க. உடச்சி இந்த உடச்ச பகுதியில் நீங்கள் மோந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கையான தேங்காய் மணம் வருங்க. அப்படி உடச்ச பகுதியில் இயற்கை இந்த இந்த மாதிரி உடச்ச பகுதியில் இயற்கையான தேங்காய் மணம் வராமல் நாற்ற மாதிரி அடித்த மாதிரி இருந்துச்சுன்னா ரசாயனமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இப்படி தான் வந்து தேங்காய் பருப்பு வந்து நாங்கள் வந்து தர பரிசோதனை பண்ணுவோம் வெளியே வாங்கும் பட்சத்தில். இது வந்து நாங்கள் தேங்காயாக வாங்கி கொப்பரையாக பண்ணது. இது வந்து நல்ல மணமாக இருக்குதுங்க. எண்ணெய் நல்லா பன்னீர் மாதிரி சுத்தமாக இறங்குதுங்க. நல்ல தரமான தேங்காய் கொப்பரையை பயன்படுத்தி எண்ணெய் உற்பத்தி பண்ணால் எண்ணெய் பாருங்கள் எப்படி பன்னீர் மாதிரி சுத்தமாக இருக்குது பாருங்கள். நல்ல தரமான சுத்தமான இயற்கையான தேங்காய் எண்ணெய்ங்க. எண்ணெய் உற்பத்தி முடிஞ்சுங்க. இப்போ இது எடை பார்த்துடலாம். பாத்திரத்தோட எண்ணெய் எடை வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு தொள்ளாயிரத்தி நாற்பதுங்க. இயற்கையான முறையில் தெளியறதுக்காக அண்டாவில் ஊற்றி வச்சு ஒரு வாரம் கழித்து தெளிஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் எடுத்துக்கலாங்க. இதில் வந்து ஒரு மூணு சதவீத கசடு நிற்குங்க. இப்போ எடை பார்த்தோம்னா நமக்கு எண்ணெய் எவ்வளோ எடை வந்துச்சுன்னு தெரிஞ்சிருங்க. இப்போது பாத்திர வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று அறுநூற்றி ஐம்பதுங்க. அப்போ பதிமூணு தொள்ளாயிரத்தி நாற்பதில் ஒன்று அறுநூற்றி ஐம்பது போச்சுன்னா பன்னெண்டே கால் கிலோ எண்ணெய் வந்திருக்குங்க. இதை வச்சு ஒரு விலை கணக்கு போட்டுடலாங்க. இப்போ விலை கணக்கு பார்த்துடலாங்க. தேங்காய் எண்ணெயோட விலை கணக்கு பார்த்துடலாம். தேங்காய் கொப்பரை சந்தை விலை இன்றைக்கி இரநூறுவாலேருந்து இரநூத்தி இருபது ரூபா போயிட்டுருக்குங்க. சுத்தமான கொப்பரை, அதாவதுங்க நீங்கள் நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு வாங்கினாலும் அங்கேருந்து எடுத்துகிட்டு வர செலவு, வண்டி வாடகை, அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணுறது, காய வைக்கிறது, இதெல்லாம் சேர்த்துனாலும் இன்றைக்கி நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு வாங்கினாலும் இரநூத்தி பத்து ரூபா வந்துருங்க. அதனால் நான் இரநூத்தி பத்து ரூபா சராசரி விலை கணக்கு விலையாக எடுத்துட்டேங்க. அப்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் கொப்பரை ஆட்டை எடுத்தது இருபது கிலோங்க. இருபது கிலோவுக்கு இரநூத்தி பத்து ரூபான்னு போட்டாங்கன்னா தேங்காய் கொப்பரை நாலாயிரத்தி இரநூறுவாய்க்கு நம்ம எடுத்திருக்கோம் எண்ணெய் உற்பத்திக்கு. எண்ணெய் எவ்வளோ எடை எவ்வளோ வந்துச்சுங்க? பதிமூணு தொள்ளாயிரத்தி நாற்பது. அதே மாதிரி அதை வந்து பாத்திர எடை வந்து ஒன்று அறுநூற்றி எண்பது வந்துச்சுங்க. இதை கழிச்சா நமக்கு கிடைக்கிற எண்ணெய் எடை வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு கிலோ, பன்னெண்டு புள்ளி இரநூத்தறுபது கிலோ கிடச்சுங்க. இதில் வந்து கசடு வந்து ஒரு மூணு பர்சன்டேஜ் தெளியும் போது கசடு ஒரு மூணு பர்சன்டேஜ் போகுங்க. அப்படி பார்த்தோம்னா முந்நூற்றி எழுபது கிராம் கசடு கழிச்சோம்னா நமக்கு கிடைச்ச எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று புள்ளி எண்பத்தொம்போது கிலோ கிடச்சிருக்குங்க. பதினொன்று புள்ளி எண்பத்தொம்போது கிலோவில் நம்ம லிட்டரில் வந்து கன்வெர்ட் பண்ணும்போது தொள்ளாயிரத்தி பத்து கிராமுங்க. ஒரு லிட்டருக்கு ஆயிரம் மில்லி தொள்ளாயிரத்தி பத்து கிராமுங்க. நமக்கு பதிமூணு லிட்டர் எண்ணெய் கிடச்சிருக்குதுங்க. இந்த இருபது கிலோ தேங்காய் கொப்பரை ஆட்டினதில் நமக்கு பதிமூணு லிட்டர் எண்ணெய் கிடச்சிருக்குங்க. இப்போ புண்ணாக்கு கணக்கு போடலாங்க. புண்ணாக்கு கணக்கு வந்து பார்த்திங்கன்னா கொப்பரை எடை மைனஸ் எண்ணெய் எடைங்க. கொப்பரை எடை வந்து பார்த்திங்கன்னா இருபது கிலோ, நமக்கு எண்ணெய் எடை பன்னெண்டு கிலோங்க. அப்படி பார்த்தோம்னா நமக்கு எட்டு கிலோ புண்ணாக்கு கிடைக்குங்க. எட்டு புலோ எட்டு கிலோ புண்ணாக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்தை விலை மொத்த விலைக்கு வந்து முப்பத்தஞ்சு ரூபா போடுறோங்க. முப்பத்தஞ்சு ரூபா போட்டோம்னா இரநூத்தி எண்பது ரூபாய்ங்க. புண்ணாக்கு புண்ணாக்கு வந்து பார்த்திங்கன்னா புண்ணாக்கு வந்து நம்ம இரநூத்தி எண்பது ரூபா வித்தரலாங்க. அப்போது விலை கணக்கு வந்து பார்த்திங்கன்னா கொப்பரை விலை மைனஸ் புண்ணாக்கு விலைங்க. நம்ம வந்து அந்த புண்ணாக்கு விற்கும்போது நமக்கு இரநூத்தம்பது ரூபா கிடச்சிருது. அதனால் நம்ம தேங்காய் கொப்பரை இருபது கிலோக்கு போட்ட விலை நாலாயிரத்தி இரநூறுவாலேருந்து அந்த இரநூத்தி ஐம்பது ரூபா புண்ணாக்கு விலை வந்து கழிச்சிடலாங்க. அப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா வந்து நம்மக்கிட்ட எண்ணெய் இருக்குங்க. மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய்க்கு எவ்வளோ எண்ணெய் இருக்குங்க? பதிமூணு லிட்டர் எண்ணெய் இருக்குதுங்க. மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா டிவைட் பை பதிமூணு லிட்டர் எண்ணெய் போட்டிங்கன்னா முந்நூற்றி ஒரு ரூபா ஐம்பது பைசா ஆகுதுங்க. முந்நூற்றி ஒரு ரூபா ஐம்பது பைசா ஆகுது. இது வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் கணக்குங்க. இதுக்கப்புறம் நம்ம செலவு என்ன பண்ணுவோம்னா மின்சாரம், அதுக்கப்புறம் லேபரு, ஆட்டுறக்கான லேபரு, அப்புறம் பாட்டில் பேக்கிங்கு ப்ளஸ் வாடகைங்க, ஒரு குறைந்த வாடகைங்க. இப்படி போட்டால் உற்பத்தி விலை நம்ம எப்பவுமே போடுறதாங்க. எப்பவுமே செலவுன்னு நம்ம போடுறது முப்பது ரூபாய்ங்க. அப்போ முந்நூற்றி ஒரு ரூபா ஐம்பது பைசா, அது கூட ஒரு செலவு ஒரு முப்பது ரூபா வந்துச்சுன்னா உற்பத்தி விலை முந்நூற்றி முப்பத்தோரு ரூபா ஐம்பது பைசாங்க. அப்போது Snegithi Foodsல இனிமேல் திங்கக்கிழமையிலேருந்து விற்பனை பண்ண போகிற விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெயோட விலை முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய்ங்க. ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெயோட விலை முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய்ங்க. வெளியூர் வாடிக்கையாளருக்கு கொரியர் செலவு நாற்பது ரூபா வருங்க. அதே மாதிரி மூணு லிட்டருக்கு மேலே பேக்கிங் பாக்ஸ் செலவு இல்லை, ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டருக்குலாம் பேக்கிங் பாக்ஸ் செலவு இருக்குங்க. இதுதான் வந்து Snegithi Foodsோட தேங்காய் எண்ணெயோட விலை கணக்குங்க. விலை கணக்கு மற்றும் உற்பத்தி விலை மற்றும் விற்பனை விலைங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருள் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. எல்லாருக்கும் நன்றிங்க.